வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா காதி காட்டன் சாரீ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த சாரீ வந்து பிளேன் காதி காட்டன் சாரீ தான். இதில் எந்த டிசைனும் இருக்காது. சாரீ பிளெயினாக இருக்கும், ஆனால் டபுள் ஷேடடாக இருக்கும். சில சாரீ மட்டும் சிங்கிள் ஷேடில் வரும், நிறைய சாரீஸ் வந்து டபுள் ஷேடில் இருக்கும். அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சாரியை பார்த்தீங்கன்னா ஒரு கலரில் இருக்கும், அந்த கொடுத்துருக்க பல்லுல கொடுத்துருக்க அந்த டேசலில் இன்னொரு கலர் கொடுத்துருப்பாங்க, இன்னொரு கலரும் அந்த சாரியில் மிக்சிங் ஆகிருக்கும். எது உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியுதோ அந்த சாரியை விட அந்த டேசலில் இருக்க கலரும் மிக்ஸ் ஆகி தான் இந்த சாரீ வரும். இந்த சாரீ வித்து ப்ளவுஸோடு வருது. அதாவது சாரியில் ரன்னிங் ப்ளவுஸும் உண்டு, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு கலம்காரி ப்ளவுஸும் உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு சாரீக்கு ரெண்டு ப்ளவுஸ் கிடைக்குது. உங்கள் நீங்கள் வந்து இதை டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணாமல் த்ரீ இன் ஒன்னாக கூட யூஸ் பண்ணலாம். எப்படின்னா, நீங்கள் இந்த சாரீ கூடயும் இந்த ப்ளவுஸுகளை வேர் பண்ணிக்கலாம், வேறு சாரீக்கு மேட்சாகவும் நீங்கள் இந்த ப்ளவுஸை வேர் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு ரெண்டு சாரீ, ஒரு சாரீ ரெண்டு ப்ளவுஸ் கிடைக்குது. இது வந்து நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி இந்த சாரீ கூட வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு எனக்கு கொசு வைக்கிறதுக்கு லென்த்து பத்தலை அப்படின்னு சொல்லி நினச்சி நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கவலையே வேண்டாம். இந்த சாரியில் ரன்னிங் ப்ளவுஸு உள்ளே தான் இருக்கும். அந்த ப்ளவுஸை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கான்ட்ராஸ்ட் கலரில் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. சாரீ என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும். அப்படிங்கும்போது நீங்கள் அந்த சாரியை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். கொசுவும் நிறைய வரா மாதிரி நீங்கள் பார்த்துக்க முடியும். இதுதான் டூ த்ரீ இன் ஒன்னாக நான் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ இந்த சாரியோட ரேட்டு பார்த்துடலாம். இந்த சாரியோட ரேட்டு வந்து ஐநூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். யாராவது ஒருத்தர் ஒரு ரெண்டு பேர் சொல்லலாம் இது விலை ஜாஸ்தி, இவ்வளோ விலையை இதை விட கம்மி விலைக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு நம்பி போய் வாங்காதீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு இந்த டிசைனர் ப்ளவுஸ் தரமாட்டாங்க, வெறும் சாரியை மட்டும் கொடுப்பாங்க, அதோட ரன்னிங் ப்ளவுஸும் வரும். அதனால் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நாம் அப்படி கொடுக்கறது கிடையாது. உங்களுக்கு கொடுக்குற சாரீ குவாலிட்டி, நீங்கள் கொடுக்குற காசுக்கு குவாலிட்டியாக ஒர்த்தாக இருக்கும். நார்மலாக இந்த ப்ளவுஸு நீங்கள் இந்த டிசைனர் ப்ளவுஸு வெளியில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு பீஸே நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி வரும். நம்ம அது மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு க நல்ல குவாலிட்டியான சாரியும் அதுக்கு மேட்சான ப்ளவுஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் பண்ணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய நோட் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நான் என்ன வீடியோ போடுறேன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டும் லைக்கும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. இனிமேல் கொடுக்க போகிற ஆதரவுக்குமே நன்றி. இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது நார்மல் வாஷ் தான் பண்ணணும். நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேசல் ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கையில் வாஷ் பண்ணுறது பெட்டர். இல்லை பரவாயில்ல டேசல் போனால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரியை வந்து நீங்கள் வெயிலில் ந காய வைக்காதீங்க. அதாவது டைரெக்டு சன்லைனில் காய வைக்காமல் வெ நிழலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாக அப்படியே ஃபேட் ஆகாமல் இருக்கும். இந்த இன்னொரு விஷயம் இதில் என்னன்னா, இந்த சாரியை நீங்கள் எப்படி வாங்கி வேர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் எப்போவுமே இருக்கும். நீங்கள் எத்தனை வாட்டி வாஷ் பண்ணாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த சாரீக்கு வந்து ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு காய வைக்கிறதுக்கு அலுப்பாக இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை வாங்கி நீங்கள் அப்படியே வேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடாமலே இது ஓரளவுக்கு நம்ம பாடியோட நல்லா செட் ஆகக்கூடிய ஒரு காட்டன் சாரீ தான். இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய ப்ளவுஸ் டிசைன் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது ஒரு சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் ஆர்டர் போட்டு எட்டுலேருந்து பத்து நாள் ஆகும் இந்த சாரீ உங்களுக்கு வர்றதுக்கு. ஏன்னா இந்த சாரீ வெஸ்ட் பெங்காலில் இருந்து மட்டும்தான் வரும். அதனால் உங்களுக்கு இவ்வளோ டிலே ஆகுது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.